ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் ALP லக்னம். உத்திர நட்சத்திரம் ALP லக்னம்னு வரும்போது நம்ம என்ன வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கை மேம்படக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்னு நிகழ்வு இருக்கா? இருக்குது. இப்போ உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படின்றது எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ALP லக்னம் உத்திர நட்சத்திரத்தில் வரணும். ALP லக்னம் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Simmam த்தில் வரும். இப்போது எனக்கு உண்டான சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, நான் அப்படின்ற எண்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய தன்மை. மிச்ச மூணு பாதங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிச்ச மூணு பாதங்கள் இருக்கக்கூடிய இடமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Kanni, Kanni யில் தான் இருக்குது. இந்த உத்தர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லாவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு விஷயங்களை நம்ம வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணணும். ஒன்று வந்து சிவன். சிவன்னா யார்? சூரிய பகவான். ஓகேங்களா? சிவன்னா சூரியன். அதிதேவதை யார்? சூரியன். சூரியனுடைய அதிதேவதை தான் சிவன் சொல்லுவோம். பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த ராசி தத்துவமே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயமே வந்து Kanni ராசி, Kanni, இதை இணைக்கக்கூடிய நட்சத்திரம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்தர நட்சத்திரமாக இருக்கும். அப்போது இங்கே என்ன நிகழ்வுகள் நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனும் விஷ்ணுவும் ஐக்கியமாக கூடிய இடம் சங்கர நாராயணன் வழிபாடு. சங்கர நாராயணன் வழிபாடு வந்து இந்த காலகட்டத்தில் மிகவும் உச்சிதமான ஒரு சாலச்சிறந்த வழிபாடா அப்படின்னா வழிபாடு நல்ல வழிபாடுன்னு சொன்னால் மிகையாகாதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் நம்ம சொல்லி ஆகணும். இப்போ உத்தர நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே சிவனும் பெருமாளும் எங்கே வந்து ஒன்றாக இருந்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் பெருமாள் வந்து மோகினி ரூபமாக அவதரித்து ஒன்றாகக்கூடிய இடம்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம்னு சொன்னால் மிகையாகாது. அப்போ சிவனுக்கும் மோகினி ரூபமாக வந்த பெருமாளுக்கும் பிறந்த குழந்தை யாரு? ஐயப்பன் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அப்போ ஐயப்பன் வழிபாடு அப்படின்ற ஒரு நிகழ்வு சாலச்சிறந்த வழிபாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். அதே மாதிரி இந்த ஐயப்பன் அப்படின்னு சொல்லும்போது ஐயப்பனுக்கு இன்னொரு பெயர் இருக்கு, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிகண்டன் அப்படின்ற ஒரு பெயர் இருக்கா? இருக்கு. ஓகேங்களா? இப்போ மணிகண்டன் அப்படின்னு சொல்லும்போதே மணின்னு சொல்லுவோம். மணி எங்கே க கட்டியிருக்கார் அவர்? கழுத்தில் கட்டி கொண்டிருக்கிறார். கழுத்துன்ற பாகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ Kanni யிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கழு Kanni, Thulam, Vrichigam. ஆக்சுவலாக கழுத்தில் கழுத்து அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே கட்டக்கூடிய மணி அப்படின்ற நிகழ்வு வந்து Vrichigam ராசி சம்பந்தப்படுமா? Vrichigam ராசி சம்பந்தப்படும்.
அப்போ யாருக்கெல்லாம் வந்து இந்த வீரியம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் இருக்கோ, யாரா குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய குறைபாடுகள் இருப்பதற்குண்டான த தன்மை இருக்குமா? இருக்கும். நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குமா? இருக்கும். இப்போ இந்த மாதிரி நிகழ்வுல இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐயப்பன் வழிபாடு அருமையான வழிபாடுன்னு சொல்லலாம். இந்த கன்னிசாமின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, முதல் வருஷம் போகிறவங்க கன்னிசாமின்னு சொல்லுவோம். மூன்றாவது வருஷம் போனாதான் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மணியை கட்டுவாங்க. ஓகேங்களா? மூன்றாவது வருஷம்னு ஏன் வந்து அங்கே விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், இப்போ பாருங்க, Kanni, Thulam, Vrichigam. அப்போ மூணாவது ராசி. அப்போ மூணாவது மலைக்கு போகும்போது, ஃபர்ஸ்ட் மலை போகும்போது கன்னிச்சாமின்னு சொல்லுவோம். இப்போ Kanni ராசி. ரெண்டாவது மலை போகும்போது துலா ராசி. மூணாவது மலை போகும்போது ஆத்தமன விருச்சிக ராசி. அப்போ விருச்சிக ராசி இங்கே இடத்துல இந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்ணுவாங்க, மணியை கட்டிட்டு வருவாங்க. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை வேண்டும் அப்படின்லாம் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட யாரெல்லாம் வந்து கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய லெவலில் இருக்காங்களோ அவங்க தான் வாழ்க்கையில வந்து பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா கம்பீட் பண்ணி ஜெயிக்கிறது, காம்படிஷன், கம்பீட் பண்ணி ஜெயிக்கக்கூடிய தன்மை யாருக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் ALP லக்னம் வந்து உத்தர நட்சத்திரம் செல்கிறதோ, இவங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள்லாம் என்னவா இருக்கும்? நான் வெளிநாட்டுக்கு போகணும், நான் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், ஏதாவது சாதிக்கணும், தொழில் சம்மந்தப்பட்ட அதுதான் அவருடைய எண்ணமே இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட திங்கிங் தான் அவங்களுக்கு ஜாஸ்தியாக போகும். அப்போது எது தடையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கோ, நிறைய எந்த இடத்துல பேசணும் எந்த இடத்துல பேசக்கூடாதுன்ற விஷயங்கள் தெரியணுமா ஒரு பிஸ்னஸ் மேனுக்குன்னா? கண்டிப்பாக தெரியணும். ஒரு பிஸ்னஸ் மேன் ப்ராப்பராக பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு எந்த இடத்துல பேசலாம் எந்த இடத்துல பேசக்கூடாது அப்படின்னு நிகழ்வு இருக்கா? இருக்கு. அப்போ எந்த இடத்துல கம்யூனிகேட் பண்ணணும், சரியாக கம்யூனிகேட் பண்ணணும், எந்த இடத்துல சரியான முறையில் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட எந்த இடத்துல பேசக்கூடாது அப்படின்னு நிகழ்வு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிளையண்ட்டுக்கிட்ட எக்ஸ்ட்ராவாக வந்து நிறைய நிறைய அட்வான்டேஜ் நிறைய சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே பிரச்சனையாகக்கூடிய தன்மை இருக்கா? இருக்குது. நாளைக்கு நீங்கள் இதெல்லாம் சொன்னீங்க, இதெல்லாம் நீங்கள் சொன்னபடி நீ நடக்கலை, அதுவே பிரச்சனையாகக்கூடிய தன்மை இருக்கா? இருக்குது. இப்போ எந்த விஷயங்கள் பேசணும் எந்த விஷயங்கள் பேசக்கூடாது அப்படின்னு நிகழ்வு இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். இப்போது இன்னொரு நிகழ்வும் இந்த இடத்துல பதிவு பண்ணணும். அப்போது மூணு, அப்போ யாருக்கெல்லாம் வந்து அந்த ஐயப்பனுக்கு மணி கட்டுறாங்களோ அவங்களுடைய தடைகள் முயற்சிகள் சாதிக்கக்கூடிய தன்மையாக மாறக்கூடிய விஷயங்கள் இருக்கா? இருக்கு. First point. ரெண்டாவது பாயிண்ட், இப்போ லக்ஷ்மி வழிபாடுன்னு சொல்றோம் இல்லைங்களா? லக்ஷ்மி வழிபாடு யாருக்கெல்லாம் உத்தர நட்சத்திரம் போயிட்டு இருக்கோ லக்ஷ்மி வழிபாடு பண்ணலாமா? பண்ணலாம். நம்ம இந்த மந்திரத்திலேயே வந்து நம்ம ஒரு விஷயத்த சொல்லுவோம்.
பத்மபிரியாய நமஹ, பத்மாஸ்தாய நமஹ, பத்மாட்சியின் மகா, பத்மசுந்தரியை நமஹ, பத்மோத்பவாய நமஹ, பத்மநாபப்பிரியாய நமஹ சொல்கிறோமா நம்ம மந்திரம். இது எதை அடிப்படையாகும்? எல்லாமே பத்மம் பத்மம் பத்மம்னு வருமோ. பத்மத்துக்கும் இந்த விருச்சிக ராசிக்கும் சம்பந்தம். பத்மம் என்ன? தாமரை. தாமரைக்கும் இந்த விருச்சிக ராசிக்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்கு. காரணம் என்னன்னா அது வந்து சனியினுடைய தத்துவம்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா இந்த பூஜை செய்யும் போது, லக்ஷ்மி பூஜை செய்யும் போது, தாமரை மலர்களால் லக்ஷ்மி பூஜையை செய்யும் பொழுது அஷ்டோத்தரம் சொல்லி உங்களுடைய நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது. ஓகேங்களா? இது தடை செய்யக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ஓகேங்களா? இந்த தடையை நிவர்த்தி செய்தாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில வந்து பெரிய லெவலில் சாதிக்க முடியும்னு சொல்லலாம். அப்போது எந்த விஷயத்தை செய்யலாம்? இந்த காலகட்டத்தில் நம்ம உத்தர நட்சத்திரம் போடும்போது தாமரை மலர்களால் லக்ஷ்மிக்கு அர்ச்சனை செய்தாலே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து பெரிய லெவல் சாதிக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம். அடுத்த நிகழ்வில் சந்திப்போம்.